அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் ஒரு நபிமொழியை நாம் மனனம் செய்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இதுவரைக்கும் 19 நபிமொழிகள் கூறப்பட்டிருக்கிறது. 20வது நபிமொழி என்னவென்றால், قال النبي صلى الله عليه وسلم லா ஈமான லிமன் லா அமானத்த லஹு. லா ஈமான லிமன் லா அமானத்த லஹு. قال رسول الله صلى الله عليه وسلم, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா ஈமான, ஈமான் என்பது இல்லை, லிமன் லா அமானத்த லஹு, யாரிடத்திலே அமானிதத்தை பாதுகாக்கின்ற பண்பு இல்லையோ அவரிடத்திலே ஈமான் இல்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஈமான் இல்லைன்னா என்ன அர்த்தம்? அவர் ஈமானுடையவரே இல்லை என்பதாக பெருமானார் சொன்னார். ஆக அமானிதத்தை பாதுகாக்குதல் என்பது ஒரு உயர்ந்த ஒரு வணக்கமாக இருக்கின்றது. அறிஞர் பெருமக்கள் எழுதுகின்றார்கள், ஒரு மனிதன் கலிமாவை சொல்லிவிட்டால் ஈமானுடையவனாக ஆகிவிடுகின்றான். ஆனால் அந்த ஈமானை முழுமைப்படுத்துகின்ற காரியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 70க்கும் மேற்பட்ட விஷயங்களை சொன்னார்கள். அல் ஈமான் பிதும் வ சபூன ஷோபா, ஈமான் என்பது 70க்கும் மேற்பட்ட கிளைகளை உடையது என்பதாக பெருமானார் சொன்னார். அந்த 70க்கும் மேற்பட்ட கிளைகளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இபாதத்தையும் சொல்லியிருக்கிறார்கள், வாழ்வியல் வழிமுறைகளையும் சொல்லியிருக்கிறார்கள். உதாரணமாக பெருமானார் சொன்னாங்க, ஃபஅஃதலுஹா கௌலு லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை கூறுகிற நேரத்திலே அவர் ஈமானுடைய முழுமை அவருக்கு ஏற்படுகிறது. அதே போல அந்த ஹதீஸிலே பெருமானார் சொல்வாங்க, அதுனாக இமாத்தத்துல் அதா அனி தரீகி, வழியிலே செல்கிற நேரத்தில் மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய பொருட்களை அகற்றுவது ஈமானை சார்ந்து என்பதாக பெருமானார் கூறுகிறார். அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள், ஒரு மனிதனுடைய ஈமானை நிறைவாக ஆக்குவது, முழுமையுடையதாக ஆக்குவது என்பது சில இபாதத்துகளும் ஆக்குகின்றது. அது மாதிரி சில வாழ்வியல் ஒழுக்கங்களும் ஈமானை முழுமையுடையதாக ஆக்குகின்றது. இன்னும் சொல்ல போனால் இபாதத்துடைய விஷயத்திலே சில விஷயத்தை தான் பெருமானார் சொன்னாங்க, இதையெல்லாம் நீங்கள் செய்தால் ஈமான் முழுமை அடைகிறது என்பதாக. ஆனா அதே நேரத்திலே வாழ்வியல் ஒழுக்கங்களைத்தான் நிறைய பெருமானார் சொல்லித் தந்தார்கள். இதை செய்தால் உங்களுடைய ஈமான் முழுமை அடைகிறது என்பதாக. உதாரணமாக தனக்கு விரும்புவதை பிறருக்கு விரும்புகிற நேரத்தில் ஈமான் முழுமை அடைகிறது. இது மாதிரி பெருமானார் அவர் என்ன செய்வாங்க, வாழ்வியல் ஒழுக்கங்களைத்தான் நிறைய சொல்லி தந்தார்கள். அவைகள் எல்லாம் ஈமானை முழுமைப்படுத்தக்கூடிய என்பதாக. அந்த அடிப்படையிலே தான் இந்த ஹதீஸிலே பெருமானார் கூறுகிறார்கள், லா ஈமான லிமன் லா அமானத்தலஹு, யாரிடத்திலே அமானிதத்தை பாதுகாக்கின்ற பண்பு இல்லையோ அவரிடத்திலே ஈமான் இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். அமானிதத்தை பாதுகாக்காதவனை முனாஃபிக் என்பதாக, நயவஞ்சகன் என்பதாக பெருமானார் சொன்னார்கள். ஆயத்துல் முனாஃபிக் சலாஸ், நயவஞ்சகனுடைய அடையாளம் மூன்று என்பதாக சொன்னார்கள். நயவஞ்சகனா என்ன? ஈமான் உடையவனாக காட்டிக் கொள்ளுதல், உள்ளத்திலே ஈமான் இருக்காது, ஈமான் உடையவனாக நடிக்குதல், அவன நல்லவனாக நடிக்குதல். ஈமான் உடையவனாக நல்லவனாக நடிக்கக்கூடியவனுக்கு மூணு அடையாளத்தை பெருமானார் கூறுகிறார்கள். அதுல சொன்னாங்க, இதா ஹத்தஸ கதிப, அவன் பேசினால் பொய் பேசுவான். வைதா வாத அகலஃப, வாக்குறுதிக்கு மாறு செய்வான். வைதா துமின ஹான, அமானிதத்துக்கு மோசம் செய்வான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அமானிதத்துக்கு மோசம் செய்தல் என்பது ஒரு முனாஃபிக்குடைய அடையாளம் என்பதாக பெருமானார் கூறுகிறார். நீங்க 18வது ஜுசுவினுடைய முதல் வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் தஆலா இங்கே சொல்லுவார், கத் அஃப்லஹல் முஃமினூன், இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். அந்த இறை நம்பிக்கையாளர்கள் யார், வெற்றி பெற்ற இறை நம்பிக்கையாளர்கள் யார் என்பதற்கு அல்லாஹ் தஆலா சில அடையாளத்தை கூறுகிறார். கடைசியில் அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை முடிப்பார், அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸ், அவர்கள் ஃபிர்தௌஸ் என்ன சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். ஏற்கனவே அந்த மாத பயான் தெருவில் இருக்கிற நேரத்தில் கூட அதை நான் உங்களுக்கு விரிவாக நான் பேசியிருக்கிறேன்.
அப்ப அதிலே அல்லாஹ் தஆலா ஒரு அடையாளத்தை கூறுகிறார், வல்லதீன ஹும் லி அமானாத்தி வஅஹ்திஹிம் ராஊன். அந்த ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர் யார் அப்படிங்கிறதா அல்லாஹ் தஆலா கூறுவான், அவர்கள் தன்னுடைய அமானிதத்தையும் தன்னுடைய என்ன செய்யறாங்க, ஒப்பந்தத்தையும் என்ன செய்வார்கள், பாதுகாப்பார்கள். வல்லதீன ஹும் லி அமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன். அவர்கள் செய்வாங்க, தன்னுடைய அமானிதங்களையும் ஒப்பந்தத்தை என்ன செய்வாங்க, அவர் நிறைவேற்றுவார்கள், அதிலே பேர்தலாக இருப்பார்கள் அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அமானிதத்திலே பேர்தலாக இருப்பது என்பது ஒரு முழுமையான இறை நம்பிக்கையாளருடைய அடையாளம். அவர்கள் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர் என்று அல்லாஹ் கூறுகிறார். ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கம் தான் உயர்ந்த சொர்க்கம். அதாவது பெருமானா சொல்லுவாங்க, இதா சால்துமுல்லாஹல் ஜன்னா ஃபஸ்அலு ஃபிர்தௌஸ். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை கேட்பதாக இருந்தால் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை கேளுங்கள், அதுதான் உயர்ந்த என்பதாக பெருமானா சொல்லுவாங்க. யாரெல்லாம் சொர்க்கத்துக்குரிய என்பதாக கேட்கக்கூடாது. ஆனால் எப்படி கேட்கணும்? யா அல்லாஹ் எனக்கு ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை கூடியதாக கேட்க வேண்டும். அப்ப அந்த ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்துக்கு சொந்தக்காரராக ஆக்குகின்ற சில பண்புகளிலே ஒன்றுதான் அமானிதத்தை நிறைவேற்றுதல் என்பது. அல்லாமா பாக்கிர் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு பெரிய அறிஞர் இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, அதாவது மூன்று விஷயங்கள் இருக்கின்றது. அது எதிர்த்தரப்பிலே இருக்கக்கூடியவர்கள் நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் நாம் அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதாக கூறுகிறார்கள். அதிலே ஒன்று அமானிதம். அமானிதமாக நல்லா கவனிச்சுக்கங்க, அமானிதமாக நம்மிடத்திலே ஒருவர் ஒரு பொருளை ஒப்படைக்கின்றார். எதிர்த்தரப்பிலே இருக்கக்கூடியவர் அவர் பாவியாக இருந்தாலும் சரி, காபிராக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் நல்லவராக இருந்தாலும் நமக்கு அது தேவையில்லை. நம்மிடத்திலே ஒரு பொருள் ஒப்படைக்கப்படுமானால் அதை என்ன செய்ய வேண்டும்? கேட்கிற நேரத்திலே நாம் கொடுத்து விட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் போகிற நேரத்திலே சொன்னாங்க, தான் படுத்திருந்த இடத்திலே அலி அவர்களை படுக்க வைத்து விட்டு தன்னிடத்திலே அமானிதமாக கொடுக்கப்பட்ட பொருட்களை சொன்னாங்க, இந்தந்த பொருட்கள் இவருக்கு உரியது, நான் காலையிலே சென்றதற்கு பிறகு அந்த பொருளை அவரிடத்திலே ஒப்படைத்து விட்டு நீங்கள் குபா வந்து சேருங்கள் பெருமானார் சொல்லிவிட்டு சென்றார்கள். அந்த காலத்திலே மக்கள் என்ன செஞ்சாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துன்பங்களை கொடுத்திருந்தாலும் காபிர்கள் தன்னுடைய பொருட்களுடைய பாதுகாப்பு பெட்டகமாக யாரை வைத்திருந்தார்கள்? அப்படின்னா பெருமானாரை தான் வைத்திருந்தார். இன்னைக்கு நம்ம பேங்க்ல லாக்கர் இருக்கா இல்லையா? அந்த காலத்துல லாக்கர் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். வேற யாரும் யாரையுமே கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கே நம்ம யாரையும் கொடுக்க முடியல. இப்ப என்னன்னா, அந்த நேரத்திலே பெருமானார் எதிரிலே இருக்கக்கூடியவர்கள் பாவியாக இருந்தாலும் காபிராக இருந்தாலும் கூட அந்த அமானிதத்தை நிறைவேற்றினார்கள். அதனால அல்லாஹ் பாக்கிர் கூறுகிறார்கள், நீ எதிர்த்தரப்பிலே இருக்கவன் கெட்டவன் என்பதற்காக வேண்டி நீ கெட்டவனாக ஆகிவிடக் கூடாது, அவனுக்கு நீ துரோகம் செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட விஷயங்கள் மூன்று இருக்கிறது. ஒன்று, அமானிதம் இடத்திலே ஒப்படைக்கப்படுமானால் அவன் எப்படி இருந்தாலும் சரி கேட்கிற நேரத்தில் கொடுத்து விட வேண்டும். இரண்டாவதாக கூறுகிறார்கள், ஒரு ஒப்பந்தம் போடப்படுகிறது, ஒரு எக்ரிமெண்ட் போடப்படுகிறது. அந்த எக்ரிமெண்ட் போடுகிற நேரத்திலே எதிர்த்தரப்பிலே இருக்கக்கூடியவர் பாவியாக இருந்தாலும் சரி, காபிராக இருந்தாலும் சரி, அது உனக்கு தேவையில்லை. உனத்திலே ஒரு எக்ரிமெண்ட் போடப்படுமானால் அதை நீ நிறைவேற்ற வேண்டும், அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும். ஒரு வியாபாரமாக இருக்கலாம், ஒரு இடமாக இருக்கலாம். அந்த இட விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, என்ன எக்ரிமெண்ட் போடப்படுகிறதோ அதிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும். இன்னைக்கு அதெல்லாம் இல்லாமல் போனது. ஒரு இடத்துல செய்யறாங்க, சில பேர் வந்து ஒரு இடத்துல எக்ரிமெண்ட் போடுவாங்க, ஒரு இடத்துல எக்ரிமெண்ட் போடுவாங்க. இப்ப வந்துட்டு எனக்கு அந்த இடம் சொந்தமானது. இப்ப நீங்க என்ன செய்றீங்க, ஒரு எக்ரிமெண்ட் போட்டீங்க. அப்புறம் எக்ரிமெண்ட் போட்டதுக்கு பிறகு என்ன ஆயிப்போம் அப்படின்னா, இன்னொருத்தர் வந்து விலை ஏற்றி கேட்கிறாருக்காக வேண்டி இதை கேன்சல் பண்ணிவிட்டு அங்கிட்டு போய் விற்கிறது. இதனால ஒரு பெரிய கலகங்கள்லாம் ஏற்பட்டதெல்லாம் இருக்கிறது. பெரிய பெரிய முக்கியஸ்தர்கள் கூட இதே மாதிரி என்ன செய்யறாங்க, மாற்றங்கள் ஏற்பட்டு பெரிய கலவரங்கள், சண்டைகள் எல்லாம் ஏற்பட்டதெல்லாம் இருக்கிறது. என்னன்னா இந்த எழுதுகிறாருன்னு சொல்றார் அல்லாம பாக்கிர் கூறுகிறார்கள், ஒரு எக்ரிமெண்ட் போடப்படுமானால் அந்த ஒப்பந்தத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும், அதில் நீங்கள் மாற்றம் செய்யக்கூடாது. அவருடைய அனுமதி இல்லாமல் என்ன செய்யக்கூடாது, மாற்றம் செய்யக்கூடாது. மூன்றாவதாக எழுதுகிறார்கள், பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்தல், பெற்றோருக்கு உபகாரம் செய்தல். பெற்றோருக்கு உபகாரம் செய்தல் என்பதிலே உங்களுடைய பெற்றோர்கள் ஒருவேளை காபிராக இருந்தாலோ, அவர்கள் வந்துட்டு ஒருவேளை அவர்கள் தீய நடத்தை உடையவராக இருந்தாலும் சரி, அவருக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பணிவிடைகளை, கடமைகளை செய்துதான் ஆக வேண்டும். அது அவங்களுக்கு அல்லாஹ்வுக்கு மத்தியிலே உள்ளது. உதாரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, மதீனாவுக்கு சென்றதுக்கு பிறகு சஹாபாக்கள் மதீனாவுக்கு போயிடறாங்க. அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, யார் அபூபக்கர் சித்திக்குடைய மகள் அஸ்மா அவர்கள் செய்தாங்க, ஒரு பெருமானாரிடத்துல வந்து சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய தாயார் என்னை பார்ப்பதற்கு மக்காவிலிருந்து வந்திருக்காங்க, அவங்க காஃபிரா இருக்காங்க, அவர்களுக்கு நான் உபகாரம் செய்ய வேண்டுமா என்பதாக கேட்டாங்க. பெருமானார் சொன்னாங்க, ஆம், உபகாரம் செய்ய வேண்டும் என்பதாக சொன்னாங்க. அவருக்கு உபகாரம் செய், அவரை நல்லபடியாக கவனித்துக் கொள், அவருக்கு தேவையான உதவிகளை செய், அவரை மன மகிழ்ச்சியோடு அவர்களை உபசரித்து அனுப்பு என்பதாக பெருமானார் சொல்றாங்க. அதைத்தான் அல்லாஹ் பாக்கிர் கூறுகின்றார். என்ன கூறுகிறார் என்று சொன்னால், எதிர்த்தரப்பிலே இருக்கக்கூடியவர்கள் பிர்ரங்கான ஃபாஜிரா, அவர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் சரி கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களிடத்திலே அமானிதத்தை ஒப்படைத்தால் அதை நீ நிறைவேற்ற வேண்டும். அவர்களிடத்திலே ஒரு ஒப்பந்தம் செய்தால் அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும். அவர்களுடைய பெற்றோராக இருந்தால் அந்த பெற்றோருக்கு என்ன செய்ய வேண்டும், பணிவிடை செய்ய வேண்டும் என்பதாக.
சரி, அமானிதம்னா என்ன? அமானிதம் என்பது எழுதுகிறார், இன்னொரு செய்தி எழுதுகிறாங்க. என்ன செய்யறாங்க அப்படின்னா, அமானிதம் என்பது இரண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று, அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் மத்தியில் இருக்கின்ற அமானிதம் இருக்கின்றது. அடியானுக்கும் அடியானுக்கும் மத்தியில் இருக்கிற என்ன செய்ய அமானிதம் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கு என்ன அமானிதம் இருக்கிறது? அல்லாஹு தஆலா சூரத் அஹ்ஸாபினுடைய கடைசி அல்லாஹு தஆலா சொல்வான், இன்னா அரதுனல் அமானத்தல ஸமாவாத்தி வல் அர்லி வல் ஜிபால் ஃபஅபைன யஹ்மில்ஹா வ அஷ்ஃபக்ன மின்ஹா வ ஹமலஹல் இன்சான் இன்னஹு கான ஸலூமன் ஜஹூலா. அமானிதத்தை நாம் வானத்திடமும் பூமியிடமும் மலைகளிடமும் நாம் எடுத்து காண்பித்தோம், அவைகள் ஏற்றுக்கொள்ள மறுத்தன. மனிதன் ஏற்றுக்கொண்டான், அதை பற்றிய அந்தஸ்தை அறியாதவனாக இருக்கின்றான், அதை சரியாக நிறைவேற்றாத அநியாயக்காரனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். அப்படின்னா என்ன அமானிதம் அப்படின்னா, அல்லாஹுடைய கடமைகள், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்பது மனிதனுடைய அமானிதமாக இருக்கிறது. தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் இருக்கிறதையா, இது அல்லாஹ்வுக்கு அடியான் செய்யக்கூடிய அமானிதம். இது அல்லாஹ் மனிதனிடத்திலே ஒப்படைத்த அமானிதம். இந்த அமானிதத்தை அவன் நிறைவேற்ற வேண்டும். குர்ஆன் என்பது அமானிதம். இந்த குர்ஆனுக்கான கடமையை ஒரு மனிதன் நிறைவேற்ற வேண்டும். இது ஒரு விரிவான தலைப்பு, ஒவ்வொன்றுமே விரிவான தலைப்பு தான், சுருக்கமாக சொல்லிட்டு வர்றேன். அப்ப அல்லாஹ்வுடைய கடமைகள் என்பது, அல்லாஹ் நம்ம மனிதன் மீது கடமையாக்கிற கடமைகள் என்பது அது அல்லாஹ்வுடைய அமானிதம், அதை நிறைவேற்ற வேண்டும். மனிதன் மனிதனுக்கு உரிய கடமை அமானிதம் தான் என்ன அப்படின்னா, இந்த அமானிதம் என்பது பொருள் ரீதியாக இருக்கிறது, நம்ம பொருள் உங்களுக்கு சொல்ல இயலாது. அதே மாதிரி ரகசியங்கள் கூட அமானிதம் தான். பெருமாள் ஒரு மனிதன் நம்மளை நம்பி ஒரு ரகசியத்தை சொல்றாங்க அப்படின்னா அதை பாதுகாப்பது கடமையாக இருக்கிறது. ஒண்ணு கேட்காம இருக்கணும், அதை கேட்டோம்னா அதை பாதுகாக்கணும். பெருமானார் சகோதரர் அனஸ் இப்னு மாலிக் சிறுவராக இருக்கிற நேரத்துல ஒரு இடத்துக்கு அனுப்புவாங்க. போயிட்டு அவர் என்ன செய்வாரு, வீட்டுக்கு போகிற நேரத்துல லேட்டா போவார். அவங்க அம்மா கேட்பாங்க, எங்கே போனாங்க? பெருமானார் ஒரு இடத்துக்கு அனுப்புனாங்க. எங்கே அனுப்புனாங்க? அதை நான் சொல்ல முடியாத ரகசியமாக சொல்லுவாங்க. தன்னுடைய மௌத்துடைய நேரத்துல கூட செய்வாங்க, அதை சொல்ல மாட்டாங்க. இப்ப என்னன்னா, பெருமானார் அனுப்புகிற நேரத்திலே நீ இந்த இடத்துக்கு சென்று இந்த காரியத்தை செய்துவிட்டு சென்று விடு, ஆனால் யாரும் சொல்லாதவா பெருமானார் சொல்லுவாங்க. அவர் மௌத்து வரைக்கும் அவர் சொல்ல மாட்டார். அவ எதுக்கு சொல்றாங்கன்னா, ஒரு விஷயத்தை வந்துட்டு ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா அது அமானிதம், அதை பாதுகாப்பது மௌத்து வரைக்கும் பாதுகாப்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அதனால சொல்றாங்க, அடியானுக்கான அமானிதம் அல்லாஹ்வுக்கான அமானிதத்தை நிறைவேற்ற வேண்டும். அப்படி வந்து இந்த அடியானுக்கான அமானிதத்தில் என்ன செய்யுது அப்படின்னா, பொருள் ரீதியாக இருக்கலாம், அல்லது என்ன செய்யறாங்க, ஒரு ஒரு ரகசியமாக இருக்கலாம். இது மாதிரியான எல்லா வகையான அமானிதத்தை பாதுகாப்பது என்பது ஈமானை நிறைவடைய முழுமையாக்கின பண்பாக இருக்கு என்பதாக அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார். அல்லாஹ் தஆலா இதை கேட்டவனை கண்டுபிடித்தார். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.